பிரியாணி தரமா இருக்குங்க, செம்ம டேஸ்டா இருக்கு.
வேற லெவல் போங்க. இப்படி வெட்டினாதான் பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா மசைஞ்சு போவான்.
நசீர் இப்போ கறியை மணக்க மணக்க ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏங்க வாங்கிங்க பிரியாணி சாப்பிட்டீங்க teacher வாங்கிங்க.
I love you.
ஐயோ பிரியாணிங்க.
அன்சூர் இப்போ பிரியாணிக்கு தேவையான சாமான்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கான். என்னென்னலாம் இது யூஸ் பண்ண போறேன் இவனை?
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சேசிக்காய், இந்த இடத்துல ப்ரோ பிரியாணி ஆமா பாருங்க பயங்கரமா இருக்கும். விட்டுட்டு போயிட்டாங்க, கடலுக்கு விட்டு போச்சோன்னு விட்டுட்டு போயிட்டாங்க தெரியுதா. அதனால நாங்க ஓனர்ட்ட சொன்னோம், கறி கறி எடுத்து வந்தாங்க, பிரியாணி கிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கறி அந்த இருக்கு.
இன்னைக்கு எங்கள் ரூமில் வந்து என்ன கறி? கோழி கறியா மட்டனால?
கோழி.
கோழி
கோழி கறி பிரியாணி வைக்க போகிறாங்க. கறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் இருக்குது. நசீரே, கறி அலச வேண்டியதான் இல்லை அப்படியே?
ஆமா, அந்த அலசிட வேண்டியதான்.
இப்படி வெட்டினாதான் பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா மசைஞ்சு போவான்.
ஏ உண்டு.
நசீர் இப்போ கறியை மணக்க மணக்க ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன பீஸா இருக்கா புள்ள?
ஆ, தெளிவான விஷயம் தான் இருக்கு.
தெளிவான பீஸா தானே இருக்காங்க.
கரெக்டாக இருக்கு.
இதுதான் நாங்கள் இருக்கிற ரூமு.
இங்க ரூமுக்கு வந்துட்டோம்னா, வெளியூர் வெளியூருக்கு வந்துட்டோம்னா டொமேட்டோ நாங்க தான் போய் வெட்டுவோம், நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்குருவோம். என்ன செய்ய, டொமேட்டோ நாங்கள் இப்படி தான் வெட்டுவோம், பார்த்துக்கோங்க. அருமையா இருக்கும், ஒரு ஒரு ஸ்லேப்பும் தெளிவா இருக்கும். அடி மசங்கி போயிடுவோம். அதுக்கு தான் இப்படி வெட்டுறது.
மசங்கி போயிருவில.
ஆமா ப்ரோ, வாங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க, வச்சு தரேன் சாப்பிடுங்க வாங்க, நல்லா இருக்கும் பிரியாணி, அருமையா இருக்கும்.
கண்ணுலாம் காந்ததுங்க.
ஆ தீயா காந்துது. ஏன்னா அந்த இருக்கு பாருங்க, அந்த கல்லை நாங்க எடுத்துருவோம் தெரியுதா, கடலுக்கு போறதுனால. வெங்காயத்துல கூட வச்சிருவோம், தக்காளியில மட்டும் எடுத்துருவோம்.
நசீர் என்னென்னமோ எடுக்க இப்போ. இஞ்சி பேஸ்ட்டு, வேறு சீரகத்தூள், அது என்னதுல மல்லித்தூளா?
இது மல்லித்தூள்.
மல்லித்தூள். அப்படின்னா மணக்க மணக்க வைக்க போறீங்கண்ணே.
ஆமா,
என்ன ஓமா சொல்லுல, சிரிச்சுக்கிட்டே சொல்லுல, சிரிச்சுக்கிட்டே சொல்ல வேண்டிய ஆமா அது சொல்ல போசிங்க பாருங்க.
வத்தப்பொடி.
ஆமா எப்படி சொல்ல பாத்தியா? ரெண்டு சிறுவாண்டுகளும் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. பிரியாணிக்குள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கங்க.
நம்மளுக்கு தேவையான உரப்பு போட்டுக்கிடலாம்.
மிளகா எத்தனை மிளகா சேர்க்கணும்?
ஒரு 5-6 மிளகா சேர்த்தா போதும் ப்ரோ.
5-6 மிளகா.
ஆமா அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான மிளகா மட்டும். நம்ம 3 பேர் தானே, யார் வந்தாலும் சாப்பாடு வேணுமா வாரீங்களா ப்ரோ? சாப்பிட வரீங்களா? பயங்கரமா இருக்கும். வாங்க மக்களே, இவ்வளவு காய்கறி வெட்டியிருக்கேன், மிச்சம் மீதியை பாருங்க மக்களே, இவ்வளவுதான் இருக்கு. இதை என்ன செய்யணும்னா இப்படியே கொண்டு வந்து அப்படியே நாங்க இப்படியே கொண்டு வருவோம். இப்படியே கொண்டு வந்துட்டு ஓம் நம சிவாய இருந்ததுதான். வேற என்ன செய்ய மக்களே?
சட்டிலாம் ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. நான் பளிச்சுன்னு கழுவிருக்கேன் நசீர். பிரியாணி மாஸ்டர் நசீர் ஆகிட்டார் இப்போ. யாருல பிரியாணி மாஸ்டர்? நசீரா அன்சூரா?
நான் தான் மாஸ்டர்.
நீதான் மாஸ்டரா?
ஆமா, இது
அனு ப்ரோ,
அடுப்பை மங்களகரமா பத்த வச்சாச்சுங்க.
மல்லி சீடி ப்ரோ, மல்லி சீடி ப்ரோ, மல்லி சீடி.
மல்லி செடியை மணக்க மணக்க போட்டு பிரியாணி இன்னைக்கு கோழிக்கறி பிரியாணி எப்படி செய்யறேன்னு ஃபுல்லா பாருங்க வீடியோவை. சொல்லு.
டால்டா மக்களே, மக்களே பிரியாணி கழுவி கருவேப்பிலை போட மாட்டாங்க.
என்னையா ஆயிட்ட டால்டா? என்ன ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கு, ஊத்துனே என்னையா போயிருச்சு?
ஆமா மக்களே, ஆமா ஆயில் நம்ம 3 பேருக்கு தேவையான அளவு ஊத்திக்கணும்.
நிறைய வச்சிடாத, நெஞ்சு வலி வந்து செத்து போயிருவோம். போதும்ல,
சரி, நான் வைக்க நெய் இப்போ ஊற்றக்கூடாதுல, லைட்டா என்ன கதை கம்மிடுதா.
தண்ணியை உதறி விட்டியோ?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
2 பாக்கெட்
நம்ம வெட்டி வச்ச எல்லாத்தையும் உள்ள போட வேண்டியதா மக்களே.
காத்தாடி ஆஃப் பண்ணல,
வேணாம் ஆகணுங்க,
ஃபேன் ஓடுறது புகை அப்படி பறக்கு தெரியுதா மூஞ்சிக்கு.
ஆயில் காணாது, கூட கொஞ்சம் ஆயில் ஊத்தி.
அப்போ ஒரு நெய் பாக்கெட் ஒன்று உடச்சு
ஒரு நெய் பாக்கெட் உடச்சு விட்டுருவான்.
நெய்லாம் இப்போ உடச்சு ஊற்ற கூடாது ப்ரோ, அவன் சொல்லுவான் ப்ரோ எல்லாத்தையும்.
ஏ ஒன்று ஊத்துல, ஒன்னே ஒன்று ஊத்து.
பிரியாணி இலை பாத்துக்கோங்க, ரெண்டு போட்டாச்சா. வீட்டுகள்லாம் மிக்சியில அடிச்சு போடுவோம். இப்ப அதனால நம்ம வந்து முழுசா போட போறோம், பாத்துக்கோங்க.
சட்டியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கடந்து கதறுது.
இது வந்து சீரகம் பார்த்துக்கோங்க கொஞ்சோண்டு.
எப்போ சீர பொடி.
இந்த கையில வச்சிருக்க பேர் வந்து பட்டை போடுற பார்த்துக்கோங்க. வசங்கிட்டா கொஞ்சம் வசங்குறதுக்கு லைட்டா மஞ்சள் பொடி
ஆ போ.
லைட்டா தான் போட்டு போதும்.
போதும்ல, நிறைய போட்டுறாதுல, எடுக்காம போயிட போயிரு.
அளவு
மஞ்சள் பொடி ஓவரான மாதிரி இருக்கு.
இதான் கணக்கான மஞ்சள் பொடியா.
நிறைய போட்டு எடுக்க வேண்டியது எடுக்காம போயிட போகுது. பார்த்து
வெட்டி வச்ச கோழிக்கறி பிரியாணிக்குள்ள போக போகுது மக்களே.
பிரியாணிக்குள்ள போக போதா? பிரியாணி சட்டிடா.
இல்ல இல்ல மக்கள் தண்ணி அளவு தண்ணி காட்டு.
வத்த பொடி நம்மளுக்கு தேவையான எரிப்பு.
இதோட குடல் வெந்துடணும் மக்களே.
போ
வத்த பொடி, சீரகத்தூள். ஏன்னா நம்ம கொஞ்சம் பரிசு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பொடி கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டாலும் பிரச்சனை கிடையாது.
இந்த ரெசிபியை நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்படின்னா தான் நீங்களும் இதே மணிக்கு நல்ல ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட முடியும்.
மிளகுத்தூள், இது மல்லித்தூள்,
சீரகத்தூள், மல்லித்தூள்.
மல்லித்தூள் என்ன
இது வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா இதான்.
அப்படின்னா நிறையவே போடு பிரியாணி மசாலானா.
பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட் போடணும் ப்ரோ.
போதும் போதும், கொஞ்சம் தானே சோறு வைக்க போகிறேன், நிறைய வைக்க போகிறேன். போதும்ல?
போதும் ப்ரோ, நம்ம போட்டு சாப்பிடும் ப்ரோ.
போ போதும், ரொம்ப போடாது.
அதான் அவ்வளோத்தையும் போட்டானே, ரொம்ப போடுறது.
லைட்டா இப்போ ஒரு கலக்கு பார்த்துக்கோங்க.
இல்லை அரிசி கலவை
அரிசி பார்த்து கழுவு. வெட்டி வச்ச தயிர் 2 பாக்கெட்.
இப்ப லைட்டா நம்ம அப்படியே கிண்டி விட்டுற வேண்டியதான் மக்களே.
அரிசி போதுமா அனுப்பிடு.
இது காணாது காணாது,
ஆ போதும்ல.
பாத்துக்கோங்க. இது பேர் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், தெரியுதா?
உனக்கு தெரியாது, எல்லாத்தையும் தெரியும், உனக்கு தெரியாதுங்க.
லெமன் லெமன். இது அப்படியே புழிஞ்சு விட்டு,
எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா அவளுக்கு மட்டும் தெரியாது.
அப்படியே புழிஞ்சு விட்டு உள்ள போட்டுற வேண்டியதான்.
அப்படியே போட்டியல.
உள்ள போட்டு அப்படி இல்லை ஒரு கிண்டி, அது நம்ம லைட்டா இது வெந்தோடனே அதை எடுத்துட வேண்டியதான். லைட்டா புளிப்பு இறங்கும்.
நம்ம அரிசியை வந்து களைஞ்சிக்கிட்டு இருக்கான் நசீர். ரெண்டு நேரம் அலசிடல,
அனு ப்ரோ காமிங்க.
ரெண்டு நேரம் அலசிடு.
அனூர் ப்ரோ, அனூர் ப்ரோ தண்ணி வைக்கணும் ப்ரோ. நம்மளுக்கு தேவையான தண்ணி
இல்ல தண்ணி ரொம்ப ஊத்திட்டு அனுப்பிடு.
1.5 சம்பு காணும் அளவு கரெக்டா இருக்கும். போறோம். அதனால நம்ம வந்து ஜீ பூமான்னு சொல்லி ஒரு மூணு மூடி அடிச்சிட வேண்டியதான். காபார்னு
உப்பு பத்தியா?
போடல, அது கடைசியா போட்டு விடுவோம். இந்த போடுங்க. லைட்டை தோற,
இல்ல நான் போடுறேன்.
இல்லை உப்பு கடைசியில் போட வேண்டியதில்ல.
நீ தோறல
போதும், உப்பு போதும்ல.
இல்ல உப்பு வாய்ஸ் அடிக்கிறாளே.
போதும்ல, கரெக்டா இருக்கும்ல. நம்மளுக்கு தெரியாத அளவு
தண்ணி இன்னொரு தண்ணி ஊத்துல தண்ணி காணாது.
போதும். சரி வேணும்னு வச்சுக்கணும்ல.
அது எரிஞ்ச பத்தி இப்போ உள்ள போட்டு எரிஞ்ச பத்தி எடுக்கிறது.
இப்ப நம்ம உள்ள போட்டோமா ஜாசியா, அது சாறு இறங்கிட்டா அதை அப்படியே எடுத்து வெளியே வச்சிட வேண்டியதான். இன்னொன்னு எங்க கிடக்கு? இந்த கிடக்கு. நம்ம அப்பத்தி மூடி போட்டு ரெண்டு அடி டபுள் டபுள் போட்டோமா, அதனால இப்ப வந்து அது ஃபீடு கொதிச்சுட்டு அரிசி போட போறோம். பாத்துக்கோங்க.
ஏன் அந்த கரண்டி வச்சு இது பண்ற?
தண்ணி மேல படும்,
தண்ணி மேலே போடணும்.
கையில போடுறாங்கள.
அப்படியா?
அவ்வளோதான். இல்லை அனுப்பிடு. அரிசி காணா போகுது.
அடிக்கு
ஆ பிடிச்சோட அடிக்கி. ஆ பிரியாணி ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு இப்போ. ஏன் கீழே கந்து தட்டு வச்ச?
தம் போட்டுருக்கான்.
தம்மு போட்டிருக்குங்க பிரியாணிக்கு. என்னது போட்டிருக்கு?
தம்மு.
தம்மு போட்டிருக்கா? என்னல சொல்ற? அடுப்பே ஆஃப் பண்ணிட்டு கீழே.
ஆமா, அதை ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளவுதான்.
அப்படியா?
இப்ப மணி எத்தனை பாருங்க.
மணி என்னடா ஆகுது?
ஒரு 30 காஃபி.
இப்போ எங்கள் 3 பேருக்காக ஒரு 3 முட்டை வந்து சட்டியில் கிடந்து கலகலன்னு கொதிச்சிட்டு கிடக்கு. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நசீர் வந்து பிளேட்டில் போட்டுக்கிட்டு இருக்கான். முட்டையுமே வெந்துட்டுங்க நல்லா. அப்படியே பிரியாணி ஸ்மெல் அப்படியே தூக்குது ஆளை. பாருங்க எப்படி இருக்குன்னு. சிலையா இருக்கா? எப்படிலாம்
கறிவேணுமா? அருமையா இருக்கு. கோமா பேட்டி மாதிரி இருக்கு. கன்னியாகுமரிக்கு வாங்க.
ஏங்க வாங்கிங்க, பிரியாணி சாப்பிட்டீங்க teacher வாங்கிங்க.
I love you.
ஐயோ பிரியாணிங்க.
உங்களுக்காண்டி சுட சுட ஈரல்லாம் இருக்கு, வாங்க.
பிரியாணி தரமா இருக்குங்க, செம்ம டேஸ்டா இருக்கு.
வேற லெவல் போங்க. பொண்ணு எடுத்துட்டாங்க. யார் செஞ்சா ப்ரோ?
தூள் கிளப்பிட்டாங்க நசீரும் அன்சூரும் சேர்ந்து.
அப்ப எங்களுக்கு எதாவது கொடுக்கணும்ல.
உங்களுக்கு அந்தாங்க ஒரே ஒரு சின்ன பீஸ் தான், chicken பீஸ். எங்க கன்னியாகுமரியில சின்ன முட்டத்துல இருக்கும்.
வாங்க மக்களே, பிரியாணி சாப்பிடுறீங்களா?
வாங்க இப்ப பிரியாணி சாப்பிட வாங்க, பயங்கரமா இருக்கு பிரியாணி. இன்னைக்கு கடலுக்கு போல, அதனால 3 பேர் ரெஸ்ட் போட்டோம். இன்னைக்கு போட்டு போயிருக்கு, நாங்க ரெஸ்ட் போட்டோம். நாளைக்கு நம்ம கடலுக்கு போயிருவோம்.
சாப்பிட்டு முடிச்சோன்னு ஒரு இடத்துக்கு வேற போக போறோம்.
எங்க குளிக்கிறதுக்கு போறாங்க? கன்னியாகுமரியில குளிக்கிறதுக்கு ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆத்துல போய் ஒரு குழியில போட்டுட்டு
திருப்பதி போய் பாத்துருவோம்.
பார்த்துட்டு கன்னியாகுமரி சிலையை சுத்தி பார்த்துட்டு அந்த கண்ணாடி பிரிட்ஜிலாம் ஏறி நடந்துட்டு
எல்லா பழத்தையும் போயிட்டு
அப்படி நாளைக்கு கடலை பார்த்து போக வேண்டியதான். போயிட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும்,
விடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க.
பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்த்து உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க.
தட்டி விட்டு தூள் கலப்பிருங்க.